இப்போ Persia ல இருந்து வந்தவங்களுக்கும் காளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம். அதுக்கும் சம்மந்தப்படுத்தி இருக்காங்க. அதுக்கு ஒரு புராண கதையை இந்த தக்கர்கள் நம்புறாங்க. இந்த புராண கதை வந்து எப்படி அப்படின்னா, இது ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காங்க. ஸோ சாஹிப் கான் அப்படின்ற ஒரு தக்கன் வந்து ஒரு காலகட்டத்தில் கைது செய்யப்படுறான். அந்த தக்கன் வந்து கொடுத்த வாக்குமூலத்தில் இந்த புராண கதை வந்து சொல்லியிருக்கான். என்னன்னா, நீங்க வந்து பவானியின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றீங்களே, அதாவது காளியின் பிள்ளைகள், உங்களுக்கும் பவானிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, சம்பந்தம் இருக்கு சார். அதாவது இந்த பவானி வேற யாரும் இல்ல, நபிகள் நாயகம் இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் ஃபாத்திமா தான் பவானி. ஒரு காலகட்டத்துல இந்த உலகத்தையே அழிக்கிறதுக்காக ருக்கூட் பீச் தானா அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து கிளம்புறான். அந்த அரக்கன் எவ்வளவு பெருசா இருந்தான் அப்படின்னா, கடல் நீரே வந்து அவனுடைய முழங்கால் அளவுக்கு தான் இருந்ததான். அவ்வளவு பெருசா உலகத்தை அழிக்கிறதுக்காக கிளம்புன அரக்கனோட இந்த ஃபாத்திமா தான் போரிடுறாங்க. இந்த ஃபாத்திமா அவர்கள் இந்த அரக்கனை ஒரு ஒரு முறையும் வெட்ட வெட்ட அங்க கீழே ரத்தம் சொட்டுது. சொட்டுற ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு புது அரக்கன் வந்து உண்டாகிறான். இப்படியாக மல்டிப்ளை ஆகிட்டே இருக்காங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு பார்த்த ஃபாத்திமா அவர்கள் அவர்களுடைய இரு சீடர்களை அழைச்சு அவங்க கிட்ட ஒரு சுருக்கு கயிறை கொடுக்குறாங்க. சுருக்கு கயிறை கொடுத்து ரத்தம் சிந்தாம இவரை வந்து கொல்லுங்க அப்படின்னு ஆணையிடுறாங்க. அந்த ஆணையின்படியே அவருடைய கழுத்து நெரிக்கப்பட்டு அந்த அரக்கன் வந்து கொல்லப்படுறான். அதற்கு பிறகு இந்த சீடர்களை வந்து இந்த சுருக்கு கயிறை வச்சு உங்களுடைய பொழப்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி இந்த ஃபாத்திமா அனுப்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஃபாத்திமா தான் பவானி, பவானி தான் ஃபாத்திமா, ஃபாத்திமா தான் பவானி, இதுதான் எங்களோட நம்பிக்கை அப்படின்னு அந்த தக்கன் வந்து வாக்குமூலத்துல சொல்லியிருக்கான். இப்படியாக இந்துவும் முஸ்லீமும் இணைந்து ஒரு இனக்குழுவை நடத்தியிருக்காங்க. ஆனா இது கேட்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஒரு மதம் அப்படின்றது மனுஷனை நல்வழிப்படுத்துறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஒருத்தன் கெட்ட கெட்ட காரியங்களை செய்யறதுக்கு மதத்தின் பெயரால் வந்து அவனே அவனுக்கு ஏத்த மாதிரியான புராண கதைகள்லாம் வந்து கிரியேட் பண்ணிக்கிறான் அப்படின்றது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது.